I am Doctor Rameswari Nallusamy speaking from Nan Hospital, Thillai Nagar, Trichy, Tamil Nadu. இன்று நான் பேச பேசப்போகும் டாபிக் வந்து பெண்களுக்கு வரும் பருக்களை பற்றி. ஏன் பெண்களுக்கான பருக்கள்னு தி திருப்பி சொல்கிறேன்னா, ஆண்களுக்கும் பருப்பு பருக்கள் வரும். இந்த பருக்கள் வந்து எதனால் வருது, எப்படி வராமல் தடுக்கலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், காரணங்களை பற்றி ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இதில் இந்த பருக்கள் வந்து சாதாரண அடாலசன்ட் ஏஜ் என்று சொல்லப்படும் பதிமூன்று வயசுலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வரும். இவங்களுக்கு மட்டும்தான் வருமானு கிடையாது. இருபத்தஞ்சி வயசில் கூட புதுதாக முதல்ல வந்து பருக்களே இல்லாதவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசில் அடல்ட் ஆக்னி வரும். சில சமயம் பீரியட்ஸ் எல்லாம் மூடி நிற்கிற சமயத்தில் ப்ரீ மெனப்பாசல் என்று சொல்லப்படும் அந்த ஏஜ்லேயும் இந்த பருக்கள் வரும். இந்த பருக்கள் வந்ததுன்னா என்னென்னா, சில சமயம் முகத்தில் வந்து விகாரமாயிடும், தழும்பு தழும்பாயிடும். அந்த பெண்மணிக்கோ அந்த குழந்தை அடாலசன்ட் குழந்தைக்கோ மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு ஆகிடும். சில பேருக்கு வந்து இமோஷ்னல் அப்செட் மட்டும் இல்லாமல் டிப்ரெஷனுக்கு கூட போயிடுவாங்க. சில சமயம் கார் ஸ்காரெல்லாம் முக முகத்தில் வந்து வடுக்களாக வந்துடும். இதில் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் அக்னி இருக்குது. முதல்ல வந்து கமாடோன் சொல்லும் அக்னி, பாப்புலோ, அதுக்கப்புறம் வந்து குருணை குருணையாக இருக்கிற மாதிரி ஒரு அக்னி, மூணாவது வந்து நாடுலர் அக்னி. இந்த மூணு விதமான இது இருக்குது. நாடுலர் அக்னி வந்ததுன்னா ஃபைவ் மில்லி ஒவ்வொரு பருவும் அஞ்சு மில்லிமீட்டர்ஸ் மேலே இருக்கும், ஹார்டாக இருக்கும், பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட்டை தான் போகணும், போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இந்த அக்னி ஏன் வருதுன்னா ஆயிலி ஃபேஸஸில் தான் இந்த அக்னி வரும். அக்னி வந்தான்னா ஓவர் கவுண்டர் மருந்தே போட்டு இன்னைக்கு முகத்தை வந்து சில பேர் வந்து அதில் ஸ்கார்லாம் வந்து வீணடிச்சிடுவாங்க. அக்னி வந்ததுன்னா நீங்கள் ஒரு கைனகாலஜிஸ்டையோ டெர்மட்டாலஜியோ பார்த்து அது எதனால் க இது பண்ணணும். முகத்தில் அப்ளை பண்ணுற க்ரீமாலையும் வேறு பெர்ஃப்யூம்ஸாலையும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃப்ரிக்ஷன், அதாவது ஹெல்மெட் தலையில் போடுறாங்கள, அந்த ஹெல்மெட்டில் வந்து பக்கத்துலேயே ஒரு வார் மாதிரி இருக்கும், அதை கட்டுறதுலேயும் அதுலாலேயும் வரலாம். ரெண்டு ரெண்டாவது வந்து எப்போவுமே இந்த செல்ஃபோனை வச்சுட்டு காது பக்கத்துலேயே வச்சு பேசிகிட்டே இருக்கிறதுல அவங்களுக்கும் வரலாம். பில்லோ கேஸ் சரியாக மா துவைக்காமல் சரியாக மாற்றாமல் இருந்தாலும் வரலாம். வேறு அதர் ஃப்ரிக்ஷன்ஸால் வரலாம். இப்போ போடுற வந்து கெமிக்கல்ஸு, பவுடரு, சென்ட்டு இதெல்லாம் ஒத்துக்காமே வரலாம். சில சமயம் வந்து சிஸ்டமிக் மெடிசின்ஸ், அதாவது எபிலெப்சிக்கு எடுத்த மெடிசின்ஸு, பெனிடாயின் அந்த மாதிரி சில மெடிசின்ஸால் வரலாம். சில சமயம் மெட்டபாலிக் டிசீஸால் வரலாம். மெட்டபாலிக் டிசீஸ்னால் திடீர்னு குண்டாக இருக்கிறவங்க குண்டாக இருப்பாங்க, இது வந்து வேஸ்ட் ஹிப் ரேஷியோ வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பலவித பலவிதமான இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு ஹிர்சுட்டிசம் இருக்கும், அதாவது ஆண்களை போன்ற முடி இருக்கும், இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் எதனால் வருதுன்னா ஆண்ட்ரோஜன் எக்ஸஸால் வருது. ஐம்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் வந்து அடாலசன்ட் ஏஜில் இது இந்த மாதிரி பருக்கள் வரும். அடல்ட் ஏஜில் வந்து forty percent of the people வந்து இந்த மாதிரி பருக்கள் வரும். ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து ஆண்ட்ரோஜன் எக்ஸஸால் தான் இந்த மாதிரி பருக்கள் வரும். பருக்கள் வந்து மிடில் ஏஜில், அதாவது மிட் டுவெண்ட்டீஸில் வரும்போதும் வ வயசான காலத்தில், அதாவது ப்ரீ ப்ரீ மெனப்பாஸில் என்று சொல்லப்படும் நாற்பது வயசுக்கு மேலே வரும்போதும் அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கும் டிப்ரெஷனுக்கும் ஆளாயிடுறாங்க. இந்த இது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனே சரியாகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் ஆகும். அது வந்து அவங்க வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் சரியாக வரும். முதல் முதல்ல வந்து எதனால் இந்த இது வந்திருக்கு, அதாவது பருக்கள் வருதுன்னு கண்டுபிடிச்சிக்கணும். ஃப்ரிக்ஷனால் வருதா, வேறு கெமிக்கல் ஏதாவது யூஸ் பண்ணுறதால வருதா, வேறு எ எதை உராய்தலால் வருதா என்னன்னு கண்டுபிடிக்கணும். சில சமயம் சிஸ்டமிக் டிசீசஸ், அதை பிசிஓடி என்று சொல்லப்படும் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸதாலே வரும் வரும் இந்த மாதிரி பருக்கள் வரும். அதை வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸால் தான் வரும். அதனால் அதை வந்து அதை சரி பண்ணால் மட்டும்தான் இந்த பருக்கள் பருக்களை வந்து சரி பண்ண முடியும். இந்த சரி பண்ண விட்டாலும் அதை வந்து சரி பண்ண இந்த பருக்களை சரி பண்ண முடியாது. அதுக்கு வந்து என்னெல்லாம் பிளட் டெஸ்ட்னால் பிபி பிபி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும், லைப்பிட் லெவல் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும், லிவர் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணுதான்னு பார்த்துக்கணும், லிவர் சரியாக ஃபங்க்ஷன் பண்ணுதான்னு பார்த்துக்கணும், குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிக்கணும். இது எல்லாமே பண்ணி எதனால் இருக்குது, ஆண்ட்ரோஜன் எக்ஸஸாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். என்னெல்லாம் ஹார்மோன் டெஸ்ட் பண்ணோம்னா thyroid hormone T three T four T S H, L H F S H, prolactin, dihydro epiandrosterone, free testosterone, total testosterone, androstenedione, இந்த கா சில சமயம் கார்டிசால் கூட டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரே டென்ஷனாக இருந்தால் கூட பரு வர்றதுக்கு சார்ந்து. அதுவும் மிட் ஏஜில் வந்து இந்த பருக்கள் வந்ததுன்னா ரொம்ப டென்ஷனாக டிப்ரெஷனாக போயிடுவாங்க. இந்த டிப்ரெஷனும் எமோஷன் இன்ஸ்டெபிலிட்டியால் கூட இந்த பருக்கள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது? ட்ரீட்மெண்ட் வந்து டாபிக்கல் அப்ளிகேஷன். டாபிக்கல் அப்ளிகேஷன்னா ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக் அப்ளிகேஷன் இருக்குது. அது கிளிண்டாமைசின் போன்ற எரித்ரோமைசின் அந்த மாதிரி ஆயின்மெண்ட் போட்டு சரி பண்ணிக்கலாம். பி பிபிஓ ஆயின்மெண்ட்டும் போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்லி அண்டர் மெடிக்கல் சூப்பர்விஷனில் பண்ணால் தான் நல்லது. இந்த மாதிரி அது சில பேருக்கு வந்து ஓரல் டாபிக்கல் ஆன்டிபயோட்டிக்ஸ் மட்டும் கொடுத்தா பத்தாது, அவங்களுக்கு இதுவும் சாப்பிடணும். இது ஓரல் ஆன்டிபயோட்டிக்ஸும் சாப்பிட்டு ஓரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து டாக்ஸிசைக்ளின், டெட்ராசைக்ளின், மினோசைக்ளின் என்ற ஆன்டிபயோட்டிக்ஸை சாப்பிடணும். இது எல்லாமே சாப்பிட்டா தான் டாபிக்கல் ப்ளஸ் ஓரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா தான் சரியாகும். சில பேருக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன் டேப்லெட், அதாவது ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்லுன்னு சொல்கிற மாதிரி ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்லை வந்து சாப்பிட்டு சாப்பிடணும். ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்லை வந்து நிறைய டைப் ஆஃப் பில் இருக்குது. அதில் எந்த டைப் ஆஃப் பில் வந்து கிரிப்டோசரின் அசிட்டேட்னு ஒரு பில் இருக்குது. அதோட இத்தனை ஈஸ்ட்ரடியால் சேர்ந்த பில்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து வித் ஹிர்சூட்டிசம் வித் ஆக்னி இருக்கிறவங்களுக்கு சரியாகும். இது நிறைய பேர் இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்து ஏன் சாப்பிட்ணுன்னா அது வந்து சைக்கிளிக்கல் பில்ஸ், அதை சாப்பிட்டா தான் சரியாகும். இந்த எப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்து எத்தனை நாளைக்கு நம்ம சரியாகும்னா மூணு மாதம் கழிச்சு தான் நம்மளோட எஃபெக்ட் நல்லா கர எப்படி முகத்தில் இருக்கிற பருக்கள்லாம் போயிருக்கான்னு சொல்லி நல்லா தெரியும். முதல்ல வந்து முகத்தில் வந்து நல் not only life style changes, அதாவது ஆயிலி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிடக்கூடாது. நிறைய ப்ரோட்டீன் சம்மந்தமான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். நல்ல வைட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கணும். காய்கறிகளும் பழங்களும் நிறைய சாப்பிடணும். ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாது. ஒபேசிட்டி இருந்ததுன்னா கொஞ்சம் வெயிட்டை கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிக்கணும். இது எல்லாமே வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் வரும். இதெல்லாமே சேர்ந்து இந்த மாத்திரைகளோடு சேர்த்து சாப்பிட்டா தான் இந்த இது வரும். இந்த பருக்களால் வந்து நிறைய அடாலசன் குழந்தைங்க மட்டும் இல்லை, அடல்ட்ஸும் ரொம்ப டிப்ரெஷன் போய் மனதில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் ப்ரீ மெனப்பாசல் பேஷண்ட்டுக்கு ஏன் வருதுன்னா அப்போ வந்து ஈஸ்ட்ரஜன் லெவல் குறைஞ்சி போயிடும். There is imbalance between estrogen and progesterone. Testosterone level கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். டெஸ்டோஸ்ட்ரான் வந்து இது வந்து ஸ்கின்னை சென்சிடைஸ் பண்ணி அதனால் வந்து இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ், பருக்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ப்ரொலாக்டின் ஹார்மோனில் வந்து ஹைப்பர் ப்ரொலா ப்ரொலாக்டினிமியான்னு சொல்லிட்டு இது அதிகமாக செக்ரீட் ஆனால் அதனாலேயும் பருக்கள் வரும். அதாவது டிபெண்டிங் அப்பான் the condition நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். Not only hormone metabolic, not only metabolic changes, hormonal changes, life style modification, healthy food சாப்பிட்றது, இதனால் எல்லாமே நம்ம பருக்கள் வராமல் தடுத்துக்கலாம். அதிகமாக முகத்தை கழுவிட்டே இருக்கிறதால, வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிறதாலையும் வரும். வாஷ் பண்ணாமலே ஆயிலாக அப்படியே முகம் பூரா இருந்தாலும் வரும். அதனால் prevention is better than cure, நான் எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி. அதனால் இந்த ஆக்னி வந்ததுன்னா மனசு டிப்ரெஷன் ஆகாமல், எமோஷ்னலி இன்ஸ்டேபிள் ஆகாமல், இது கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள், டெர்மட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். இங்கே அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்களுடன் வழக்கம்.